Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையானது ஒரு தேங்காய், ஒரு முழு தேங்காயும் கொஞ்சமும் ஒரு 1.25 தேங்காய் வச்சுக்கோங்களேன். தேங்காய் திருவி வச்சுருக்கேன். நல்லா இந்த இது விழாமல் நல்லா பூவாக திருவி வச்சுக்கோங்க. அப்புறம் ஜீனி, இது வந்து ஒரு மூடிக்கு தேங்காய் கூட இருக்கா, இது 1/4 கிலோ ஜீனி போட்டுப்போம். இது வந்து சேர்றதுக்கு மைதா மாவு கொஞ்சமாக கடைசியில் சேர்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஜீனியை அடுப்பில் போடுவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு 1/4 கிலோ ஜீனி போடுறோம். போட்டாச்சு. நம்ம தண்ணியெலாம் விட வேண்டாம், லைட்டாக அந்த ஈரத்துலேயே இதாகட்டும். இல்லாட்டி ஒரு துளி லைட்டாக போதும், கரைஞ்சிரும். லைட்டாக கிண்டிக்கிட்டே இருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. தேங்காய்லாம் வறுக்க வேண்டாம், அப்படி பச்சையாகவே போட்டுடலாம். கடைசியில் சேர்றதுக்கு மைதா மாவு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மெல்ட் ஆகிட்டு வருது பாருங்கள், லைட்டாக உருகுது. லைட்டாக உருகிட்டு வருது. கொஞ்சம் சீனி கரையும். சட்டி சூடாகலை, கொஞ்சம் கூட்டி வச்சுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் ஒரு சொட்டு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ கரைய ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காயை தூக்கி அதோட சேர்க்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருவி வச்சுருக்கிற தேங்காய் அதோட சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா நம்ம ஜீனியோட சேர்த்து நல்லா கலக்கிக்கிறோம். சீனி நல்லா உருக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடுவோம்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மைதா மாவு கொஞ்சம் மேட்டாப்பில் தூவி ஒரு கிண்டு கிண்டு. இன்னும் கொஞ்சம் போட்டுப்போம். கொஞ்சம் சேர்றதுக்கு மைதா மாவு சேர்க்குறோம் லைட்டாக. ஒரு 2 டீஸ்பூன் இல்லாட்டி 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடுவோம். போதும். ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கிடுவோம். நல்லா ஆறணும். இது பிளேட்டில் போட்டு நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் கெட்டியாகும், நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த தட்டில் நம்ம கொட்டிக்கிறோம். போட்டுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்துக்கிறோம். கொஞ்சம் இதாகட்டும். இதை வறுத்து இது மேலே ஒன்று ஒன்றா தூக்கி வைப்பேன். இதாக இருக்கும்போதே, சூடாக இருக்கும்போதே நம்ம பீஸ் போட்டு வச்சிடுறோம். அப்போ தான் அந்த வெட்டுறதுக்கு வரும். மைதா மாவு லைட்டாக மேலேயும் தூத்திருக்கேன், உள்ளேயும் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். முந்திரியை வறுத்து அது மேலே டெக்கரேஷன் பண்ண போகிறோம். பச்சையாக வைக்கணுனாலும் வச்சுக்கலாம். என் பையன் வறுத்து போட போடுன்னு உயிரை வாங்குறான். பொரிய ஆரம்பிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரி வறுங்க ஆரம்பிச்சிருச்சு, செவக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முந்திரி பருப்பை வறுத்து எல்லா இதுலேயும் ஒவ்வொரு இது டெக்கரேஷன் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே பீஸ் போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் பீஸ் போட்டு ஆற வச்சு எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் ஆறணும், இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.